இன்னும் கொண்டு போயிட்டு.
ஆமாம், இந்த ஒ- ஒ- ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம். ஆ.
தள்ளி வாங்க கொஞ்சம்.
சரி, இல்லைங்க.
இது
ரெண்டு கிலோமீட்டருக்கு என்ன வாங்க வந்துட்டு அதுல திரும்ப கரெக்டாக வந்து அது வந்து திரும்ப திரும்ப திரும்ப.
லைன்ல இருங்க. நீங்க லைன்ல இருங்க, வண்டி தெரியும். வண்டி திரும்ப சொல்லிடலாம். வாங்க, லைன்ல இருங்க. வண்டி தெரியும்.
பெருமானார் மா செல்வகுமார் அவர்கள் ஒரு வரவேற்பு நிகழ்த்தார்.
இந்த அருமை மதிய வேளையில் பேருந்து பயணத்தில் கரிசல் இலக்கிய கூடுகை என்ற ஒரு அற்புதமான இந்த விழாவில் இந்த விழாவில் தலைமையேற்று சிறப்பிப்பதற்காக வருகை தந்திருக்கின்ற வேப்பலோடை ஊராட்சி மன்றத்தினுடைய மேனாள் தலைவர் திருமதி ப வேல்கனி அவர்களையும், நோக்குரையாற்றுவதற்காக வருகை தந்திருக்கின்ற எழுத்தாளர் பெருமகனார் திரு எஸ் காமராஜ் அவர்களையும், எழுத்தாளர் கண்மணி ராஜா அவர்களையும், டாக்டர் அறம் அவர்களையும், எழுத்தாளர் முத்துபாரதி, எழுத்தாளர் முகிலன் அவர்களையும், கவிஞர் ஆனந்தி, திருமதி நித்யா, மைதிலி கல்யாணி, பத்மா குரு, பொன்லட்சுமி அவர்களையும், பாரதி முற்போக்கு வாலிபர் சங்கத்தின் சார்பாக எட்டயபுரத்திலிருந்து வருகை தந்திருக்கின்ற திரு பாலமுருகன், திரு வெங்கடேஷ் ராஜா, திரு கணேசன் அவர்களையும், நாவலாசிரியர் திரு தமிழ்செல்வன், கவிஞர் அசோக், பேராசிரியை கணேஸ்வரி, கவிஞர் எஸ்தர் அவர்களையும், இந்த விழாவில் முன்னிலை வைத்து சிறப்பிப்பதற்காக வருகை தந்திருக்கின்ற ஆர்வலர் தமிழ் ஆர்வலர் ஐயா இளையராஜா மாரியப்பன் அவர்களையும், அன்பு சகோதரர் ராஜா கண்ணு பொதுக்குழு உறுப்பினர் அவர்களையும், இந்த இலக்கிய கூடுக விழாவை துவக்கி வைப்பதற்காக வருகை தர இருக்கின்ற நமது காவல்துறை கண்காணிப்பாளர் திரு அசோகன் அவர்களையும், கரிசல் காலாண்டிதழ் வெளியீட்டு விழா பேருரையாற்றுவதற்காக வருகை தர இருக்கின்ற விளாத்திகுளம் சட்டமன்றத்தினுடைய ஆற்றல் மிகு உறுப்பினர் ஜி we Markandeyan BABL அவர்களையும், இலக்கியம் படிக்கின்ற வயதில் இலக்கியம் படைக்கத் தொடங்கிய என் அன்பு நண்பர் அன்பழகன், எழுத்தாளர் அன்பழகன் அவர்களையும், இந்த நேரத்தில் இந்த விழாவை சிறப்பாக ஏற்பாடு செய்து நடத்தி கொண்டிருக்கின்ற நண்பர் கண்ணன் மற்றும் தோழர்கள், பெருந்திரளாக கலந்து கொண்டிருக்கின்ற பேச்சாளர் பெருமக்கள், பட்டிமன்ற பேச்சாளர் பெருமக்கள், இலக்கிய ஆர்வலர்கள், உங்கள் அனைவரையும் வருக வருக என்று இந்த நிகழ்ச்சியின் சார்பாக வரவேற்று மகிழ்கிறேன். நன்றி, வணக்கம்.
இல்ல, முன்னாடி போய் எடுங்க.
இதுல இந்த இது இங்க இது வேற மாதிரி.
நீங்க எடுத்து போடணும் சார். டுவெல் ஃபைவ் வந்து
வர வர வர. வண்டி கிளம்புது, பார்த்து உட்காருங்க. வண்டி கிளம்புது. தாண்டிரும். அந்த அந்த சேர் செட் ஆகாது, சேர் செட் ஆகாது. முன்னாடி வாங்க, சேர் சேர் செட் ஆகாது. ரொம்ப போட்டு வச்சிருக்கோம் சேர். கீழே உட்காந்துட்டு அந்த மாதிரி இருக்கை போங்க. அதுல உட்காந்து தோழர் கமலா தோழர் அவரு மதியில கூட்டு பைக்
எல்லாரும் பைக்ல வருவாங்க.
அவங்க
பைக் பைக் ரெண்டு மூணு பைக் எப்படிங்க? பைக் போட்டுருவா சார், பைக் போட்டுருவா.
ஆமா.
கரிசல்னாலே ரெண்டே ரெண்டு விஷயம் தான். கரிசல்னாலே ரெண்டே ரெண்டு விஷயம் தான் பொதுவானது. ஒண்ணு வெயில், இன்னொன்னு அந்த கரிசல் மண்ணு. இந்த ரெண்டு தான். இது எல்லா இடங்கள்லயும் கரிசல் பொதுவானது. வெயிலில் வெயிலையும் கரிசலையும் நீங்க வந்து பிரிச்சு பார்க்கவே முடியாது. அந்த வெயிலோட அந்த வெயிலோட இந்த பயணம் இன்னைக்கு துவங்குது. இந்த பயணம் இலக்கியத்தை இன்னொரு தளத்திற்கு எடுத்து செல்கிற பயணமாக
கவலை இல்லாம.
காலம் காலமாக நம்ம மூதாதையர்கள் எப்படி இலக்கியத்தை வந்து பேருந்துகள்ல பேசிட்டு போனாங்களோ, பக்கத்து சீட்ல இருக்கிறவங்கள்ட்ட குசலம் விசாரிச்சுக்கிட்டு அவங்க அன்பை பெற்றுக்கிட்டு அவங்க பாடு பழமைகளை பேசிக்கிட்டு எப்படி இலக்கியத்தை வளர்த்தார்களோ அந்த இடத்திலிருந்து நாம் இலக்கியத்தை இன்று ஆரம்பிக்கிறோம். இலக்கியத்திற்கு ஒரு புத்துயிர் கொடுக்கிறோம்னு நான் நினைக்கிறேன். இலக்கியத்தை இன்னொரு தளத்திற்கு நாம் எடுத்து செல்கிறோம். இந்த இலக்கிய பயணத்தில் திரளாக வந்திருக்கிற எல்லா எழுத்தாளர்கள் கலைஞர்களையும் தமிழ்நாடு கலை இலக்கிய பெருமன்றம் சார்பிலும் தமிழ்நாடு புதுக்கருக்கு சார்பிலும் வேப்பலோடை கிராம மக்கள் சார்பிலும் தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர் சங்கம் சார்பிலும் உங்களை எல்லோரும் முறைப்படி வரவேற்கிறேன். கொஞ்சம் இந்த ஆனந்தி மேல கொஞ்சம் சோர்வாக தான் இருக்கிறாங்க. அந்த சோர்வை போக்குறதுக்காக எங்க மதி வந்திருக்கிறார். பாடகர், நாடக ஆசிரியர், சிறா நாடக வித்தகர் மதியழகன் தெரியுமா உங்களுக்கு? எந்திரிங்க வாங்க மதி. ஆமா, சங்கரன் கோயில் மதியழகனும் சங்கரன் கோயில் மதியழகனையும் நடராஜனையும் நான் ஒரு ஒரு காலமும் பிரிச்சு பார்த்தது கிடையாது. ஏன்னா அவங்க போட்ட அஞ்சு ரூபா நாடகம் இன்னும் எனக்கு வந்து திக்கு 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 நடிச்சுட்டே இருக்கும். அந்த அஞ்சு ரூபா நாடகத்தை அவங்க மேலே ஏறி விட்ட உடனே ஒட்டுமொத்த அந்த கூட்டமே பயந்து நடுங்கும். அப்படி ஒரு நாடகத்தை நிகழ்த்தி விட்டு சாதாரணமாக போய் உட்காருகிற மகா கலைஞன், நடிகர், எங்கள் அன்பு தோழர் மதியழகன் இப்பொழுது ஒரு பாடல் பாடி இந்த நிகழ்வை தொடங்கி வைப்போம்.
ஒவ்வொரு நாட்டிலையும் கடலுக்கு கடலுக்கு நடுவுல தான் அந்த நாடு இருக்கும். ஆனா நமக்கு என்னன்னா மண், மரங்கள், மலைகள் எல்லாமே இருக்கும். அதோட என்னன்னா இந்த பகுதியில நிறைய காய்கறிகள் நமக்கு நிறைய கத்தரிக்காய் வேற எங்கேயும் விளையாது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதை நம்முடைய குழந்தைகளுக்கு சமைக்கும் போதே ஒரு காய்கறியினுடைய வடிவத்தையும் அழகையும் ருசியையும் நாம குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுக்கணும். அத வையம்பட்டி முத்துசாமி கவிஞர் ஒரு காய் எப்படி கலரா இருக்கும், அதனுடைய வடிவம் என்ன, அதனுடைய ருசி என்ன அப்படிங்கிற பத்தி ஒரு பாடல். ஏன்னா இந்த மண்ணுல விளையிற காய்கறிகளை பத்தி. கத்தரிக்காய்க்கு கொடை பிடிக்க கத்து கொடுத்தது யாரு? அந்த கடலை கொட்டைக்கு முத்துச்சிப்பி போல்.
இன்றைய தினம் பேருந்து பயணத்தில் கரிசல் இலக்கிய கூடுகை என்னும் நிகழ்வு வேப்பலோடையில் தொடங்குகிறது. ஒரு பயண பேருந்தில் இலக்கிய கூட்டம் நடத்தினால் எவ்வாறு இருக்கும் என யோசித்து இந்த நிகழ்வு முன்னெடுக்கப்படுகிறது. இதில் தோழர் அன்பழகன் எழுதிய ஊர்கஞ்சி, தேவையற்ற சடங்கு இரண்டு நூல்கள் வெளியிடப்படுகின்றன. கரிசல் காலாண்டிதழும் வெளியிடப்படுகிறது. விளாத்திக்குளம் சட்டமன்ற தொகுதி உறுப்பினர் மதிப்பிற்குரிய திரு ஜி வி மார்க்கண்டேயன் கலந்து கொள்கிறார். இந்த நிகழ்வில் கரிசல் இலக்கிய முன்னத்தி ஏர்கள், கரிசல் இலக்கிய கூருணர்வுகள், கரிசல் எழுத்தின் கதைக்களங்கள், கரிசல் எழுத்தின் நீக்கும் போக்கும், விளாத்திகுளத்தைச் சேர்ந்த கரிசல் எழுத்தாளர் ப ஜெயபிரகாசத்தின் பங்கு, கரிசல் இலக்கியத்தில் தூத்துக்குடி இந்த தலைப்புகளில் இலக்கிய உரைகள் நிகழ்த்த கரிசல் பகுதியின் எழுத்தாளர்கள் அனைவரும், அனைத்து அமைப்பை சார்ந்தவர்களும் இங்கே அழைக்கப்பட்டுள்ளனர். அவர்கள் வந்து உரையாற்ற உள்ளார்கள். இந்த விழாவை கரிசல் இலக்கிய வட்டம், புதுக்கருக்கு இலக்கிய கூடுகை, தமிழ்நாடு கலை இலக்கிய பெருமன்றம், தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர் கலைஞர் சங்கம் இந்த அமைப்புகள் இணைந்து நடத்துகின்றன. இந்த இல பயணத்தில் புதுவிதமாக பானகரம், கருப்பட்டி கலந்த பானகரமும் மோர் கலந்த கம்மங்கஞ்சியும் குருதவழிச்சோறும் கோழிக்கறியும் கொடுக்கப்பட இருக்கிறது. இது ஒரு வித்தியாசமான ஒரு மனதிற்கு இனிமையான கரிசல் பண்பாட்டின், கரிசல் உணவின், கரிசல் இலக்கிய ஆளுமைகளின் பண்பாடுகளை, எழுத்துக்களை மொத்தமாக இங்கு வருபவர்களுக்கு தரக்கூடிய ஒரு மிகச்சிறந்த நிகழ்வாகும்.